வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். 2-3 வங்கி கணக்கு உள்ளவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. ஓகேங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம தெள்ள தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து ஒருவர் எத்தனை வங்கி கணக்குகளை வைத்திருக்கலாம் அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. இன்றைய காலகட்டத்தில் பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள வங்கி கணக்கு வைத்திருப்பது அப்படின்றது கம்பல்சரி வேணும். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் பெரிய பரிவர்த்தனைகளை செய்வதில் மக்கள் பல சிரமங்களை சந்திக்க நேரிடலாம். அதே நேரத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களும் இருக்கிறார்கள். ஏன் நானே இருக்கிறேன். ஓகேங்களா? இந்த வங்கி கணக்குகள் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் திறக்கப்படுகிறது. கடினமான சூழ்நிலை இருக்கும்போது திறக்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நாட்டில் பல வகையான வங்கி கணக்குகளை திறக்கலாம். சேமிப்பு வங்கி கணக்கு, நடப்பு வங்கி கணக்கு, சம்பள வங்கி கணக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து இருக்கு. அப்புறம் ஜீரோ அக்கௌண்ட் பேலன்ஸ் வங்கி கணக்கெலாம் இருக்கு. ஒவ்வொரு வங்கி கணக்கிற்கும் அதன் சொந்த முக்கியத்துவம் அப்படின்றது கம்பல்சரியாக வந்து இருக்கு. அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் நோக்கங்களை நிறைவேற்ற வசதியான வங்கி கணக்கை திறக்கலாம். இருப்பினும் எத்தனை வங்கி கணக்குகள் திறக்கப்பட வேண்டும் என்பதில் மக்கள் மத்தியில் சந்தேகம் உள்ளது. ஒரு நபர் இந்தியாவில் எத்தனை வங்கி கணக்குகள் வேண்டுமானாலும் திறக்கலாம். திறக்கும் வங்கி கணக்குகளின் எண்ணிக்கைக்கு வரம்புகள் கிடையாது. உங்களிடம் எத்தனை வங்கி கணக்குகள் இருக்க வேண்டுமோ என்பதற்கு எந்த வங்கியும் எந்த ஒரு வரம்பும் நிர்ணயிக்கப்படவில்லை இதுவரை. இருப்பினும் அதிக கணக்குகளை பராமரிப்பது கஷ்டம், ரொம்ப சிக்கலு. ஓகேங்களா? மக்கள் குறைவான வங்கி கணக்குகளை வைத்திருக்க வேண்டும்னு அறிவுறுத்தப்படுறாங்க. ஒன்றுத்தை வச்சுக்கிட்டு இன்னொருத்த கோட்டை விடக்கூடாது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் வங்கிகள் நிர்ணயித்த தொகை, அதாவது குறைந்தபட்ச இருப்பு வங்கி கணக்கில் இருக்க வேண்டும். வங்கி கணக்குகளில் நிர்ணயிக்கப்பட்ட குறைந்தபட்ச தொகை பராமரிக்கப்படாவிட்டால் அபராதமும் விதிக்கப்படலாம். ஓகேங்களா? அதை அதிகமாக உருவாக்கிட்டீங்கன்னா. இது தவிர வங்கிகள் மூலம் மக்கள் மீது பல்வேறு கட்டணங்களும் விதிக்கப்படுகிறது. மொபைலில் SMS வசதி, ATM கட்டணம் போன்றவையும் அதில் அடங்கலாம். வங்கி கணக்குகள் பயன்படுத்தாவிட்டால் இந்த கட்டணங்கள் உங்கள் கணக்கிலிருந்து கழிக்கப்படலாம். அத்தகைய சூழ்நிலையில் குறைவான வங்கிகளை வைத்திருப்பது நல்லது என்ற நிலையில் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ 2க்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகள் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கான ஒரு வீடியோ அப்படின்னு வந்து இதை நம்ம உறுதியாக வந்து சொல்லிடலாம் அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் 2க்கும் மேற்பட்ட வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை என்ன பண்ணுங்க, மறக்காம மோஸ்ட்லி உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து கேதர் பண்ணிக்கிட்டோம். படித்தவங்க படிக்காதவங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே இதை ஷேர் பண்ணுங்க நண்பா. நன்றி.